பத்திரிகையாள தலைவருக்கு யாரும் நெருக்கடி கொடுக்க வேண்டாம் தூரமான இல்லங்க மேலே பிரசு வராங்க கீழே இருக்கிற தோழர்கள் தவறு தவற வேற யாரும் மேடை ஏற வேண்டாம் நாற்காலில் உட்காந்து இல்லையா நாற்காலில் உட்காந்துடா ஏற்றி இல்லையா பழக்கம் இருக்கும் வலது பக்கம் பின்னால் பாப்ப மேடைக்கு வலது பக்கம் எல்லாம் கிட்ட வாங்க தள்ளி தள்ளி சீர்தா உயர்த்திடுச்சியிருக்காரு இந்த பாத பிரிவு வீர வணக்கம் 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 புரட்சியாளர் அம்பேத்கர் இருக்கு புரட்சியாளர் அம்பேத்கர் இருக்கு தந்தை பெரியாருக்கு தந்தை பெரியார் இருக்கு வீர வணக்கம் வீர வணக்கம் வீர வணக்கம் வீர வணக்கம் விடுதலை சிறுத்தைகளின் வீர வணக்கம் விடுதலை சிறுத்தைகளின் வீர வணக்கம் சாதி வழிப்பு களத்தினிலே சாதி வழிப்பு களத்தினிலே சாதி வழிப்பு களத்தினிலே சாவு கண்ட போராளிகள் சாவு கண்ட போராளிகள் அனைவருக்கும் வீர வணக்கம் அனைவருக்கும் வீர வணக்கம் குத்துருங்க ஆ <coughs> வீர வணக்கம் வீர வணக்கம் வீர வணக்கம் வீர வணக்கம் விடுதலை சிறுத்தைகளின் வீர வணக்கம் விடுதலை சிறுத்தைகளின் வீர வணக்கம் இந்திய அரசே ஒன்றிய அரசே இந்திய அரசே ஒன்றிய அரசே இந்திய அரசே ஒன்றிய அரசே இந்திய அரசே ஒன்றிய அரசே மேல்முறையீடு செய் மேல்முறையீடு செய் மேல்முறையீடு செய் மேல்முறையீடு செய் உச்ச நீதி மன்றத்தின் உச்ச நீதி மன்றத்தின் தீர்ப்பினை எதிர்த்து தீர்ப்பினை எதிர்த்து

இந்திய ஒன்றிய அரசு இந்திய ஒன்றிய அரசு சிதைக்காதே சிதைக்காதே இடஒதுக்கீட்ட நடைமுறையை சிறிக்காதே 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 இந்திய ஒன்றிய அரசு இந்திய ஒன்றிய அரசு உறுதி செய் உறுதி செய் உறுதி செய் உறுதி செய் மக்கள் தொகைக்கு ஏற்றவாறு மக்கள் தொகைக்கு ஏற்றவாறு இடஒதுக்கீடு உயர்த்துவதற்கு இடஒதுக்கீடு உயர்த்துவதற்கு இடஒதுக்கீடு உயர்த்துவதற்கு உறுதி செய் உறுதி செய் உறுதி செய் உறுதி செய் சாதிவாரி கணக்கெடுப்பை சாதிவாரி கணக்கெடுப்பை உடனடியாக நடத்திடு உடனடியாக இந்திய அரசே ஒன்றிய அரசே ஒன்றிய சாதி வாரி கணக்கெடுப்பை உடனடியாக நடத்திடு மக்கள் தொகை அடிப்படையில் மக்கள் தொகை அடிப்படையில் மத்திய சமூக மக்களுக்கு இடஒதுக்கீட்டை உயர்த்திக்கொடு இடஒதுக்கீட்டை உயர்த்திக் கொடு இந்திய ஒன்றிய அரசு இந்திய ஒன்றிய அரசே தமிழ்நாடு அரசே தமிழ்நாடு அரசே பின்னடைவு காலி இடங்களை காலி இடங்களை பின்னடைவு காலி இடங்களை நிரப்புவதற்கே நடவடிக்கை நடவடிக்கையீடு மத்திய சமூக மக்களை பல்வேறு குழுக்களாக பல்வேறு குழுக்களாக பல்வேறு குழுக்களாக பிரிக்கின்ற முயற்சியால் முயற்சியால் மத்திய சமூக ஒற்றுமையை ஒற்றுமையை சிதைக்கின்ற முயற்சியை இந்த முயற்சியை கைவிடு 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 மாநில அரசுகளுக்கு மாநில அரசுகளுக்கு அதிகாரம் வழங்குகின்ற உச்ச நீதிமன்ற தீர்ப்பு உச்ச நீதிமன்ற தீர்ப்பு அரசமைப்பு சட்டத்திற்கு எதிரானது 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 இந்திய ஒன்றிய அரசே இந்திய ஒன்றிய அரசு பாஜக அரசு பாஜக அரசு பட்டியல் சமூக மக்களுக்கு பழங்குடியின மக்களுக்கு மக்கள் தொகை அடிப்படையில் மக்கள் தொகை அடிப்படையில் மக்கள் தொகை அடிப்படையில் இடஒதுக்கீட்டை உயர்த்துவதற்கு நடவடிக்கை எடு நடவடிக்கை எடுக்க நடவடிக்கை எடு நடவடிக்கை எடுக்க இடஒதுக்கீடு வழங்குவதற்கு இந்திய ஒன்றிய இந்திய ஒன்றிய அரசு தயக்கம் ஏன் தயக்கம் ஏன் தயக்கம் ஏன் தனியார் துறைகளில் தனியார் துறைகளில் பட்டிய சமூக மக்களுக்கு சமூக மக்களுக்கு பழங்குடியின மக்களுக்கு இதர பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு இதர பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு இடஒதுக்கீடு வழங்குவதற்கு சட்டம் இயற்று சட்டம் இயற்று சட்டம் இயற்று சட்டம் இயற்று இந்திய அரசே ஒன்றிய அரசே இந்திய அரசே ஒன்றிய அரசே பாஜக அரசே பாசிச அரசே பாஜக அரசே பாசிச அரசே பாஜக அரசே பாசிச அரசே தேசிய அளவில் பட்டியல் சமூகத்தில் தேசிய அளவில் பட்டியல் சமூகத்தில் தேசிய அளவில் பட்டியல் சமூகத்தில் தேசிய அளவில் பட்டியல் சமூகத்தில் ఎన్నికை பலத்தை ఎన్నికை பலத்தை ఎన్నికை பலத்தை ఎన్నికை பலத்தை இதற்கு முயற்சியிலே இலே இதடிக்கும் முயற்சியில இதனடிக்கும் முயற்சி முயற்சியிலே ஈடுபடும் பாஜக அரசு ஈடுபடும் பாஜக அரசு ஈடுபடும் பாஜக அரசு ஈடுபடும் பாஜக அரசு கைவிடு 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 இந்த சதி முயற்சியை கைவிடு இந்த சதி முயற்சியை கைவிடு தேசிய அளவில் எண்ணிக்கை பலத்தை தேசிய அளவில் தேசிய அளவில் எண்ணிக்கை பலத்தை தேசிய அளவில் சிதறடிக்க முயற்சிக்கும் பாஜக அரசே பாசிச அரசு பாஜக அரசே பாஜக அரசேச அரசு பாஜக அரசே எண்ணிக்கை பலத்தை சிதறடிக்காது மத்திய சமூக மக்களின் மத்திய சமூக பலத்தை சிதறிக்காது நூறு விழுக்காடு இடஒதுக்கீட்டை அனைத்து துறைகளிலும் நடைமுறைப்படுத்து நடைமுறைப்படுத்து சட்டம் இயற்று சட்டம் இயற்று சட்டம் சட்டம் பதவி உயர்வில் இடஒதுக்கீடு வழங்க சட்டம் இயற்று சட்டம் இயற்று சட்டம் பழங்குடி மக்களுக்கும் பழங்குடி மக்களுக்கும் பட்டிய சமூக மக்களுக்கும் சமூக மக்களுக்கும் பதவி உயர்விலே பதவி உயர்விலே இடஒதுக்கீடு வழங்க இடஒதுக்கீடு வழங்க சட்டம் இயற்றி சட்டம் இயற்று சட்டம் ஏற்று சட்டம் இயற்று சட்டம் இயற்றி சட்டம் இயற்று சட்டம் தமிழ்நாடு அரசே தமிழ்நாடு அரசு தமிழ்நாடு அரசே தமிழ்நாடு அரசு அரசமைப்பு சட்டத்தின் அரசமைப்பு உறுப்பு எண் பதினாறு நாளிகையின்படி உறுப்பு எண் பதினாறு நாளிகையின்படி உறுப்பு எண்படி உயர்வில் இடஒதுக்கீட்டை இடஒதுக்கீட்டை நடைமுறைப்படுத்து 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 கர்நாடகா ஆந்திரா Yeah. <laughs> மகாராஷ்டிரா மாநிலங்களைப் போலாஷ்டிரா மாநிலங்களை போல மகாராஷ்டிரா மாநிலங்களைப் போல சமூக பழங்குடியின மக்களுக்கு பதவி உயர்வில் இடஒதுக்கீட்டை அரசமைப்பு சட்டத்தின் உறுப்பு எண் உறுப்பு எண் உறுப்பு ஏயின் படி நடைமுறைப்படுத்த நடைமுறைப்படுத்து நடைமுறைப்படுத்தமுறைப்படுத்த தமிழக அரசே தமிழக அரசே தமிழக அரசே தமிழக அரசே பதவி உயர்வில் கடைபிடிக்கும் ரோஸ்டர் என்கிற சுழற்சி முறையை முறையை ஒழித்து கட்டாதே ஒழித்து கட்டாது ஒழித்து கட்டாதே ஒழித்து கட்டாது பின் நடைவு காலி இடங்களை பின்னடைவு அடைவு இடங்களை உடனடியாக நிரப்புவதற்கு தமிழக அரசே நடவடிக்கை எடு தமிழக அரசே எடு இந்திய ஒன்றிய அரசே இந்திய ஒன்றிய அரசே கிரிமிவேயர் என்கின்ற வருமான வரம்பு சமூக நீதியை மெல்ல கொள்ளும் கொடிய நஞ்சு சமூக நீதியை மெல்ல கொள்ளும் கொடிய நஞ்சு ஒன்றிய அரசே ஒன்றிய அரசே கிருமிலேய முறையினை பட்டியல் பழங்குடி மக்களுக்கு பட்டியல் பழங்குடி மக்களுக்கான எடுபது கீட்டில் நடைமுறைப்படுத்தும் முயற்சியை கைவிடு முயற்சியை கைவிடு இந்திய ஒன்றிய அரசு பாஜக பாசிச அரசு பாஜக பாசிச அரசு மாநில அரசுகளுக்கு அதிகாரம் வழங்கும் மாநில அரசுகளுக்கு அதிகாரம் வழங்கும் நடைமுறையானது நடைமுறையானது அரசமைப்பு சட்டத்தை அவமதிக்கும் நடவடிக்கை அவமதிக்கும் நடவடிக்கை பாராளுமன்றத்திற்கான அதிகாரத்தை பாராளுமன்றத்திற்கான அதிகாரத்தை மறைமுகமாக பறிக்கும் செயல் மறைமுகமாக பறிக்கும் செயல் இந்திய ஒன்றிய அரசே இந்திய ஒன்றிய அரசே பட்டியல் சமூக மக்களுக்கான பழங்குடியின மக்களுக்கான உரிமைகள் அனைத்தையும் உரிமைகள் அனைத்தையும் அரசமைப்பு சட்டப்படி

எண்ணிக்கை பலத்தினை சிதறடிக்க முயற்சிக்காதே சிதறடிக்க முயற்சிக்காதே வீர வணக்கம் வீர வணக்கம் வீர வணக்கம் வீர வணக்கம் சாதி ஒழிப்பு போராளிகளுக்கு விடுதலை சிறுத்தைகளின் வீர வணக்கம் அப்படியே இருக்கையில் அமருங்க எல்லோரும் மேடையை நோக்கி வர வேண்டாம் இருக்கையில் அமருமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறது போங்க அப்படி போங்க மேடையில் இருந்து எல்லாரும் கொஞ்சம் கீழே